புனித சூசையப்பர் நவநாளின் 8ஆம் நாள் ஜெபம். இம்மைக்கும் மறுமைக்கும் இறைவன் மேல் திடமான நம்பிக்கை கொண்டிருந்த புனித யோசேப்பே, விசுவசிக்கிறவனுக்கு வெட்கமில்லை, நம்பிக்கையுள்ளவனுக்கு பயமில்லை என்பதை அறிந்திருந்தாலும், நிலையில்லா செல்வங்கள் மீதும் ஊனியல்பின் செயல்கள் மீதும் இச்சைகள் மீதும் எனக்கு நம்பிக்கை இருப்பதைக் கண்டு மிகவும் வேதனைப்படுகிறேன். இறைவனின் வாக்குறுதிகள் பெரிதே. நான் அன்பால் இழுக்கப்பட்டு புகை போல் மறையும் நிலையில்லா படைப்புகளின் மீது நம்பிக்கை வைத்ததால் துக்கங்களும் தொல்லைகளும் கவலைகளும் என் தலைக்கு மேல் போயின. புனிதர்கள் தங்கள் நம்பிக்கையால் விண்ணகம் சென்றது போல நான் நம்பிக்கையில் திடன் கொண்டு உறுதியான செப தவங்களால் விண்ணகம் அடையச் செய்தருளும். எனக்கு உறுதியான விசுவாசமிருந்தால் இறைவன் இருப்பதையும் நிலையான வாழ்வு உள்ளதையும் நம்பி உலக கவலைகளால் மதி மயங்காமல் நான் காணாததும் இறைவார்த்தைகள் சொல்லும் செயல்களில் உறுதி கொண்டு காற்றுக்கு அசையாத மலை போல் அமர்ந்து துன்பங்களில் திடன் கொண்டிருக்க அருள் புரிந்தருளும். இப்படி நான் இல்லாததை நினைத்து நான் மனம் வருந்துகிறேன். இறைமகன் மனிதனாக பிறந்து பாடுபட்டு மரித்து உயிர்த்து விண்ணகத்தில் இருப்பது என் நம்பிக்கைக்கு அடித்தளமாயிருந்தாலும் என் நம்பிக்கையில் நான் இன்னும் தத்தளிப்பதை குறித்து மனங்கலங்கி அழுகிறேன். என் மீட்பரை மட்டும் அணுகி நான் எனக்கும் உலகத்திற்கும் மரித்து நம்பிக்கையில் உயிர் வாழ உறுதி அளிக்கிறேன். அன்னை மரியாவும் எல்லா புனிதர்களும் எல்லா வானதூதர்களும் இந்த உலகில் துன்பப்படும் மனிதர்களுக்காக பரிந்து பேசுவதை நான் அறிந்திருந்தும் இரவும் பகலும் ஓயாமல் அவர்களை நோக்கி கதறி அழுது இடைவிடாமல் மன்றாடாததால் நான் மனம் வருந்துகிறேன். வரப்போகும் நிலைவாழ்வுக்கு நான் காத்திருப்பதால் அழிந்து போகும் உடலின் மீதும் ஒழிந்து போகும் பொருட்களின் மீதும் நான் நம்பிக்கை வைப்பதேன். இன்பத்திலும் துன்பத்திலும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்ட புனித யோசேப்பே, என் அழுகைக்கும் வேண்டுதலுக்கும் மனமிரங்கி இறைவனிடம் நீர் மன்றாடினால் அவர் எனக்கு திடமான நம்பிக்கையை தருவார் என்று நான் உண்மையாக விசுவசிக்கிறேன். நம்பிக்கையுள்ளவர்களுக்கு கலக்கமில்லை என்பதால் என் இதயம் எதற்கும் கலங்காமல் இறைவன் மீது மட்டும் நம்பிக்கை வைக்கச் செய்தருளும். என் நம்பிக்கைக்கு ஆதாரமாக விண்ணகத்தில் என் இதயம் இடைவிடாமல் குடிகொள்ளச் செய்தருளும். துன்பத் துயரங்களில் கண் கலங்காமல் இறைவார்த்தையில் நம்பிக்கை வைத்து நான் இறைவனை மட்டும் நாடி அவரில் மட்டும் விசுவாசமாயிருக்க எனக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.